ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடரே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமுறை குமரன் பேசுகிறேன். 2024ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் கன்னி ராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். கன்னி ராசிக்கு ராசிநாதன் புதன் 3இல் அமர்ந்து குரு பார்வை பெறுவதும், 2 குடை சுக்கிரன் 4இல் இருப்பதும் வெகு சிறப்பான தொழில் முன்னேற்றங்களை கொடுக்கும். மெயினாக வந்து தொழில்துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல பொருளாதார வரவுகளை, பொருளாதார மேன்மைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி 4இல் சுக்கிரன் இருப்பது கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு கலைத்துறையில் புதிய வாய்ப்பு தேடி வரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சூரியனுடைய ஆதிக்கம் குரு பெறுவதும், செவ்வாயுடைய ஆதிக்கம் நீசமாவதும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெகு நல்ல சிறப்பான யோகம் உண்டு. அதாவது அரசு துறையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, ரொம்ப சிறப்பான யோகத்தையும் மாற்றத்தையும் உண்டாக்கும். அதுலேயும் மெயினாக ஐடி சாஃப்ட்வேர் இந்த லைனு சம்மந்தப்பட்டது அல்லது ஏரோநாட்டிக்கல், இந்த மரைன் இன்ஜினியரிங் கப்பல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல உயர்வும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும் இந்த மாதம் கார்த்திகை மாதம். வேலை உள்ள பெண்மணிகளுக்கு மெயினாக வந்து வேலையில் உள்ள பெண்மணிகளுக்கு வந்து இந்த ஐடி சாஃப்ட்வேர் லைனில் பூராமே ஒரு இடமாற்றம், ஒரு இடம் மாற்றத்தை ஏற்படுத்துவதும் அல்லது சம்பள உயர்வு கிடைக்கக்கூடியதையும் போஸ்டிங் உயர்வுன்னு சொல்லக்கூடிய அமைப்பில் ஏற்படுத்தும் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து கல்யாணம் ஆகாத வயதினர்கள், அதாவது ஆண் பெண் இருவர், கல்யாண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருவர்களுக்குமே இந்த மாதத்தில் வந்து அதுக்குண்டான அடித்தள மாதமாக அமையும். இல்லை வரன் நல்லா வரன் அமைஞ்சு அதுக்குண்டான உறுதிப்படுத்தக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும் இந்த கார்த்திகை மாதம். அதேமாதிரி வயதானவர்கள் வந்து பெரியவர்கள் வந்து கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும், உடல் ஆரோக்கியத்தில். அதே மாதிரி நடுத்தர வயதில் இருப்பவர்களுக்கு பூராமே இந்த மாதம் வந்து நல்ல ஒரு மாற்றங்களாக இருக்கும். சுயதொழில், வேலையில் உள்ளவர்களுக்கு பொருளாதார வரவுகள், ஒரு சிலர் வந்து இடம்பொருள் வாங்குறதுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம், அல்லது வெளியூர் சில மாணவர்கள் வந்து வெளியூர் சென்று படிக்கக்கூடிய யோகம், அல்லது ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும் ஏற்படுத்தும். இந்த மாதத்தில் வந்து மெயினாக எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் பொருள் சம்மந்தப்பட்ட துறையில் சார்ந்தவர்கள் அனைவருக்குமே வெகு சிறப்பாக இருக்கும். தங்க ஆபரணம் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த வியாபாரத்துறையை சார்ந்தவர்களுக்கு ஆடை ஆபரணம், தங்கம் சம்மந்தப்பட்டது, ஆடம்பரத்துறை சார்ந்தவர்களுக்கு பூராமே நல்லாயிருக்கும். கேது ஜென்மத்தில் இருப்பது கொஞ்சம் சற்று அலைச்சலை கொடுக்கும். அலைச்சலை கொடுத்தாலும் அதற்குண்டான பலன்களை கொடுக்கும் உங்களுக்கு. கேது ஒரு தடவைக்கு இருமுறை அலையக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துவார், டென்ஷனை ஏற்படுத்துவார். ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு நல்லா அதில் உள்ள முன்னேற்றங்களும் மாற்றங்களும் இருக்கும். மெயினாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதையும் மாற்றத்தையும் உண்டாக்கும். இந்த கார்த்திகை மாதம் உங்களுடைய அமைப்புக்கு வெகு சிறப்பாக அமையும். இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து நிறையா சுபகாரிய நிகழ்ச்சிகள் வந்து முடிவாவதற்குண்டான கன்னிராசி நேயர்களுக்கு அமோகமாக இருக்குது. இந்த கன்னிராசி நேயர்கள் வந்து நாளில் சுக்குன் இருப்பதும், லக்னத்தை குரு பார்ப்பதும், வேலைக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுவதும், வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.